රට නැවතත් ගොඩනැංවීමේ මෙහෙවර මම භාරගත්තාට පස්සේ.
ஒற்றுமை பொது உடன்பாட்டுடன் முன்னோக்கி சென்றால் இலங்கையை உலகின் அபிவிருத்தி அடைந்த நாடாக விரைவில் உயர்த்த முடியும் என ஜனாதிபதி ranil wickramasinghe தெரிவித்துள்ளார்.
තිස්සේම
ஜனாதிபதி ranil wickramasinghe இன்று பாராளுமன்றத்தில் ஆற்றிய விசேட உரையில் அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
සැලසුම් ගැන කරුණු හමුවේ ඉදිරිපත් කරා. මට
அவர் அங்கு கருத்து தெரிவிக்கையில், கௌரவ சபாநாயகர் அவர்களே, நாட்டை மீள கட்டியெழுப்பும் பணியை நான் பொறுப்பேற்ற பின்னர் பொருளாதாரத்தின் உண்மையான நிலை குறித்த அனைத்து தகவல்களையும் அவ்வப்போது இச்சபையில் கூறியுள்ளேன்.
රටක්. අපාය වැටුණු ආර්ථිකයක් උද්ධතයේ ඊංගිය නිෂ්පාදනයෙන් පොලි අනුපාතය සියයට තිහක්
கடந்த இரண்டு ஆண்டுகளாக முன்னெடுத்த பொருளாதார திட்டங்களையும் எதிர்கால பொருளாதார திட்டங்கள் குறித்த உண்மைகளையும் கூறினேன்.
ඩොලරය රුපියල් හාරසිය පනහක් මට්ටමට වැඩි වෙලා විදේශ විනිමය සංචිතය බිඳුවට වැටුණා.
பற்றி எரிந்து கொண்டிருந்த நாட்டை நானே பொறுப்பேற்றேன்.
තරම් ආහාර සහ අත්‍යවශ්‍ය
நாடு நரகமாக மாறியிருந்தது.
සල්ලි තිබුණේ රටේ බහුතරයක් හිටියේ
பொருளாதாரம் முடங்கி கிடந்தது. பணவீக்கம் எழுபது சதவீதமாக உயர்ந்திருந்தது.
පෝලිම් වල.
மொத்த தேசிய உற்பத்தியில் பத்து தொடக்கம் பன்னிரண்டு சதவீதத்துக்கும் அதிகமாக வரவு செலவு திட்ட பற்றாக்குறை அதிகரித்திருந்தது.
සමහරු දවස් රටත් ආර්ථිකයත් ගොඩනැගීමේ අභියෝගය බාරගත්තේ පසුබිමක්.
வட்டி வீதம் முப்பது சதவீதமாக உயர்ந்திருந்தது.
කියවෙලා
டொலரின் பெறுமதி சுமார் நானூற்றி எண்பது ரூபாய் வரையில் அதிகரித்திருந்தது.
නෑ. විවිධ කොන්දේසි නමුත් මම කිසිම කොන්දේසියක් නැතිව බාරගත්තා.
அந்நிய செலாவணி கையிருப்பு பூஜ்ஜியமாகி போனது. ஒரு வாரத்துக்கு கூட உணவு மற்றும் அத்தியாவசிய பொருட்களை இறக்குமதி செய்ய பணம் இருக்கவில்லை.
පක්ෂයට මේ එකම එක මන්ත්‍රීවරයා.
நாட்டில் பெரும்பகுதியானோர் வீதிகளில் இறங்கினர்.
මකයි
பல நாட்களாக மக்கள் வரிசையில் நின்றனர்.
සැකයක් අභියෝගය බාරගත්තේ තුනක් මට සැලැස්මක් තිබුණා.
பல எதிர்ப்பு போராட்டங்களில் பங்கெடுத்தனர். இவ்வாறானதொரு பின்னணியில்தான் நாட்டையும் பொருளாதாரத்தையும் மீள கட்டியெழுப்பும் சவாலை நான் ஏற்றுக்கொண்டேன்.
තිබුණා. වගේම ජයග්‍රහණ සම්බන්ධ ඒ නිසා
அந்த நேரத்தில் நாட்டை காப்பாற்றும் சவாலை ஏற்க எவரும் முன்வரவில்லை.
ගොඩ ගන්න පුළුවන්
பல்வேறு நிபந்தனைகளை முன்வைத்தனர். ஆனால் நான் நிபந்தனையின்றி நாட்டை பொறுப்பேற்றுக் கொண்டேன்.
නායකතුමනි. විධිමත්
பாராளுமன்றத்தில் எனது கட்சிக்கு ஒரே ஒரு ஆசனம் மட்டும் இருந்தது.
ක්‍රියාත්මක කරන්නට
அத்தகைய ஆபத்தான சூழலில் இந்த பணியை தோளில் ஏற்றுக்கொண்டேன்.
එහි ලෙස විස්ස
மூன்று காரணங்களுக்காகவே சவாலை ஏற்றுக்கொண்டேன்.
ආර්ථික වර්ධනය ගමන ආරම්භ වී තිබෙනවා.
என்னிடம் ஒரு திட்டம் இருந்தது, அனுபவம் இருந்தது, சர்வதேச தொடர்புகள் இருந்தன.
ආර්ථික යයි
அதனால் நரகத்தில் விழுந்த இந்த நாட்டை மீட்க முடியும் என்ற நம்பிக்கை என்னிடம் இருந்தது.
දේශීය මූල්‍ය ආයතන විසින් ඒ හා ප්‍රශ්නයක් ඉදිරිපත් වුණේ දැන් සියයට එකයි
கௌரவ சபாநாயகர் அவர்களே, அப்போதிருந்து நாங்கள் பொருளாதார ஸ்திரப்படுத்தல் மற்றும் மறுசீரமைப்பு திட்டங்களை முறையாக செயல்படுத்த ஆரம்பித்தோம்.
අවුරුදු ගණනාවක් තිස්සේ එහි
இதன் பலனாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் மத்தியில் பொருளாதார வளர்ச்சி ஏற்பட்டது.
විශේෂය තුන වසරේ
இந்த ஆண்டு பொருளாதார வளர்ச்சி குறைந்து மூன்று சதவீதமாக இருக்கும் என எதிர்பார்க்கின்றோம்.
සියයට බිංදුවයි දශම
பல்வேறு உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு நிதி நிறுவனங்கள் இதனை எதிர்வு கூறியுள்ளன.
දශක ගණනාවකට ගෙවීමට මේ අනුපාතය විශ්ව
பணவீக்கம் தற்போது ஒன்று தசம் ஐந்து சதவீதமாக குறைந்துள்ளது. பல ஆண்டுகளாக பற்றாக்குறையாக இருந்த முதன்மை கணக்கு கையிருப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் பூஜ்ஜியம் தசம் ஆறு சதவீதம் உபரியாக மாற்றப்பட்டது.
සියයට දහය දහනවය මුදල්
பல தசாப்தங்களுக்கு பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் நடப்பு கணக்கில் ஒரு உபரி நிலுவைத் தொகை ஏற்பட்டது.
ඇමරිකානු ඩොලර් එක
வட்டி விகிதம் பத்து தொடக்கம் பதிமூன்று சதவீதம் வரையில் குறைந்துள்ளது.
වුණා.
சுற்றுலாத்துறை புத்துயிர் பெற்றுள்ளது. வெளிநாட்டு பணியாளர்கள் அதிகளவு பணம் அனுப்புகிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் முதல் மூன்று மாதங்களில் டொலரின் பெறுமதியை முன்னூறு ரூபாவை விட குறைவாக கொண்டு வர முடிந்தது.
මේ රටේ
அந்நிய செலாவணி கையிருப்பு ஐந்து பில்லியன் டொலர்களுக்கு மேல் அதிகரித்துள்ளது.
I M F
சவாலான, கடினமான, சரியான பாதையை நாங்கள் பின்பற்றியதால் இந்த நிலையை எங்களால் அடைய முடிந்தது.
හැම පියවරක්ම
இந்த நாட்டில் சிலர் நாங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியையும் விமர்சித்தார்கள்.
පාර්ශ්ව
சர்வதேச நாணய நிதியத்தின் ஆதரவு மூலம் நாட்டின் பொருளாதார ஒழுங்கமைப்புக்கான அனைத்து செயற்பாடுகளையும் விமர்சித்தனர்.
කරන්නට පටන් අවබෝධය කරගෙන
ஆனால் அந்த விமர்சனங்கள் அவதூறுகள், கட்டுக்கதைகள் என அனைத்துக்கும் மத்தியில் நாம் தொங்கு பாலத்தை கடக்க முயற்சித்தோம்.
සැප්තැම්බර් වල සිට රාජ්‍ය
அது மட்டும் ஒரே வழியாகும் என்பதை நாம் உணர்ந்து கொண்டிருந்தோம்.
පියවර රැසක් සේවාවල මිල කරන රාශියක්
இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று செப்டம்பர் முதல் படிப்படியாக முன்னேறினோம்.
පැවතියේ නිෂ්පාදිතයේ
பொது செலவீனங்களை கட்டுப்படுத்த பல நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன.
දළ දේශීය නිෂ්පාදනයේ
பல்வேறு பொருட்கள் மற்றும் சேவைகளின் விலை சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டன.
කාර්ය කර ගැනීම එම රාජ්‍ය
அரசின் வருவாய் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் எட்டு சதவீதமாக சரிவடைந்திருந்தது.
නිසා රාජ්‍ය ආදායම් වැඩි කර
அதனால் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் இருபது சதவீதமாக காணப்பட்ட அரசின் செலவீனங்களை நிர்வகிக்க வருவாய் போதுமானதாக இருக்கவில்லை.
කල් සිටි
அதனால் அரசாங்கத்தின் வருவாயை அதிகரிக்க வேண்டிய கட்டாயம் காணப்பட்டது.
පරිහරණය කරේ. සේවා අඩුව අයවැය හිඟ කියවා ගත්තේ
இதற்கு முன்பிருந்த சில அரசாங்கங்கள் தொழில் வழங்கவும் சம்பளத்தை வழங்கவும் எரிபொருள், மின்சாரம், குடிநீர் சேவைகளை குறைந்த செலவில் வழங்கவும் வரவு செலவு திட்ட பற்றாக்குறையை நிவர்த்திக்கவும் வெளிநாடுகளிடம் கடன் பெற்றனர்.
සල්ලි තත්ත්වය වෙනස් අමාරු. ගණනාවක් වෙලා හිටියේ ඒ වගේ නිසා.
இல்லாவிட்டால் பணத்தை அச்சிட்டனர். பல வருடங்களாக இதே முறையில் பழகியிருந்ததால் நாம் ஏற்படுத்திய மாற்றத்தை தாங்கிக் கொள்வது கடினமாக இருந்தது.
රට යුතුයි. නායකතුමනි.
ஆனால் நாட்டின் முன்னேற்றத்துக்கான மாற்றத்தை ஏற்படுத்த யாராவது முன்வர வேண்டியது அவசியம்.
විනය තහවුරු කර ගැනීම පිණිස වූ
கௌரவ சபாநாயகர் அவர்களே, தொடர் சீர்திருத்தங்கள் மூலம் நாட்டில் நிதியொழுக்கத்தை உறுதி செய்தோம்.
ණය විසි දෙකේ
பொருளாதார ஸ்திரத்தன்மையை ஏற்படுத்த அடுத்தபடியாக கடன் மறுசீரமைப்பை செய்ய வேண்டியிருந்தது.
ගිවිසුම් වුණා. විස්ස
இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு செப்டம்பரில் ஐஎம்எஃப் உடனான ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுவதற்கும் அதுவே காரணமாகும்.
ණය ප්‍රමාණය ප්‍රතිශතයක් වශයෙන්
இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பரில் மொத்த கடன் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் நூற்று இருபத்தி எட்டு சதவீதமாக காணப்பட்டது.
ප්‍රමාණය කිසිම
அது நல்ல நிலைமையாக தெரியவில்லை.
පිළිවෙලක්
அதனால் கடன் மறுசீரமைப்பு திட்டத்தை செயல்படுத்தினோம்.
කරා
அதனை மூன்று கட்டங்களின் கீழ் செயற்படுத்தினோம். அதில் முதலாவது கடன் மறுசீரமைப்பு.
පළමු අංශයේ ප්‍රතිව්‍යුහගතකරණය
அந்த பணி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் நிறைவடைந்தன.
කළා.
இரண்டாவதாக வெளிநாடுகளுடன் செய்து கொள்ளப்பட்ட ஒப்பந்தங்கள் மூலம் உத்தியோகபூர்வமாக பெறப்பட்ட கடனை மறுசீரமைக்க வேண்டியிருந்தது.
රටවල් සමග ලද
அந்த நாடுகளுடனான கலந்துரையாடலுக்கு பின்பு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று நவம்பருக்குள் இந்த கடன்களை மறுசீரமைப்பது குறித்து கொள்கை ரீதியான உடன்பாட்டை எட்ட முடிந்தது.
එම රට කිරීම ඇති කර
அதற்காக பாரிஸ் கிளப் மற்றும் அதில் இணையாத சீனா போன்ற நாடுகளும் இணக்கம் தெரிவித்தன.
නොවැම්බර් මාස වෙනුවට මෙන්ම
தற்போது கடன் வழங்கிய நாடுகளுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்து அந்த பணிகள் நிறைவுக்கு கொண்டு வர வேண்டியது அவசியம்.
රටවල් සමග පිළිබඳ දැනට
இலங்கை அரசாங்கம் தற்போது உத்தியோகபூர்வ கடன் வழங்குனர் குழுவுடன் கலந்துரையாடுகிறது.
ගිවිසුම එම කාර්යය
அதேபோல் சீன எக்ஸிம் வங்கியுடனும் இந்த கலந்துரையாடல்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.
වන රජය නිල ණය කොමිටුව
மூன்றாவதாக வணிக கடன் மறுசீரமைப்பு செயற்பாடுகள் காணப்பட்டன.
සාකච්ඡා එමෙන්ම චීනයේ
இலங்கை அரசாங்கத்தின் சார்பில் பணிபுரியும் லசார்ட் மற்றும் கிளிபோர்ட் சான்ஸ் ஆகிய ஆலோசனை நிறுவனங்கள் கடன் வழங்குனர்களுடன் பேச்சுவார்த்தை நடாத்தி வருகின்றது.
ප්‍රතියෝග That's the
இரு தரப்பிலும் முன்வைக்கப்பட்ட முன்மொழிவுகளின் அடிப்படையில் பேச்சுவார்த்தை வெற்றிகரமாக நடாத்தப்பட்டு வருகிறது.
official. So we are
இந்த வருடத்தின் மத்தியில் இந்த கலந்துரையாடல்கள் அனைத்தையும் நிறைவு செய்ய வேண்டும் என்பதே எமது எதிர்பார்ப்பாகும்.
first committee so that's the
இரண்டாயிரத்து முப்பத்தி ரெண்டாம் ஆண்டுக்கான மொத்த கடனை மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் தொன்னூற்றி ஐந்து சதவீதமாக குறைப்பதே கடன் மறுசீரமைப்பின் இறுதி இலக்காகும்.
කටයුතු කරන දේශක සමාගම් කමිටු සාකච්ඡා දෙපා
அரசாங்கத்தின் மொத்த நிதி தேவையினை ஆண்டுதோறும் பதிமூன்று சதவீதமாகவும் வெளிநாட்டு கடன் சேவையை வருடாந்தம் நான்கு தசம் ஐந்து சதவீதமாக பேணுவதும் அடுத்த இலக்காக உள்ளது.
අපගේ අපේක්ෂා නිම කර
கடன் நிலைத்தன்மையை அடைவதற்கான ஒரே வழி இதுதான்.
අරමුණ
கடன் நிலைத்தன்மையை உறுதி செய்யாமல் நீண்டகால அடிப்படையில் நாட்டின் பொருளாதாரம் முன்னேற்றுவது சாத்தியமில்லை.
දළ දේශීය
சர்வதேச நாணய நிதியத்தின் உதவியுடன் நடாத்தப்பட்ட அரச சோதனை அறிக்கையின்படி ஊழலுக்கு எதிரான திட்டத்தை செயல்படுத்த ஆரம்பித்தோம்.
එන්ටර්ප්‍රයිස්
கடந்த இரண்டு வருடங்களாக நாம் நடைமுறைப்படுத்திய பொருளாதார மறுமலர்ச்சி வேலை திட்டத்தின் பெறுபேறுகள் மூலம் மக்களுக்கு நிவாரணம் வழங்க முடிந்துள்ளது.
ගෙන සේවා
ஆஸ்வெசும உள்ளிட்ட ஏனைய நிவாரண திட்டங்களின் கீழ் நாட்டிலுள்ள வறிய மக்களுக்கும் பெருமளவிலான நிதியை நேரடியாக கொண்டு சேர்க்க முடிந்தது.
කිරීම. මේ ඉලක්ක
சிறுநீரக நோயாளிகள், முதியோர், ஊனமுற்றோர் ஆகிய தரப்பினருக்கு வழங்கப்படும் கொடுப்பனவுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் முதல் ஐம்பது சதவீதத்தினால் அதிகரிக்கப்பட்டுள்ளன.
අපි
இந்த திட்டத்தின் கீழ் சமுத்தியை விட மூன்று மடங்கு அதிகமான பணம் வறிய மக்களை சென்றடைகின்றது.
යන්නේ ඉතින් මේ ඉලක්ක
இந்த நிவாரண திட்டங்களுக்காக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் இருநூற்றி ஐந்து பில்லியன் ரூபாய் செலவிடப்படும்.
අභියෝගය. හැක්කේ
இரண்டாம் உலகப் போரின் பின்னர் இலங்கை முதன் முதலில் நிவாரண திட்டம் ஆரம்பிக்கப்பட்டது.
අවුරුදු රටේ
அதன் பின்னர் இத்தகைய தொகை நிவாரணம் வழங்குவதாக செலவிடப்படவில்லை.
නෑ.
இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சிறு போகத்திலும் இருபத்தி மூன்று பெரும்போகத்திலும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று சிறு போகத்திலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பெரும்போகத்திலும் வெற்றிகரமான அறுவடையை பெற்றுக்கொண்டோம்.
ලද ගෙන ක්‍රියාත්මක
அவற்றில் ஒரு பகுதியை இலவசமாக மக்களுக்கு பகிர்ந்தளிக்க அரசாங்கம் எதிர்பார்த்தது.
දූෂණ පිළිබඳ
அதன்படி கடந்த ஆண்டு இந்த ஆண்டும் தமிழ் சிங்கள புத்தாண்டு காலத்தில் வறிய மக்களுக்கு இலவச அரிசி வழங்கப்பட்டது.
ඔප්පු වෙන්න
இனிவரும் காலங்களிலும் வறிய மக்களின் மேம்பாட்டுக்கான அனைத்து முயற்சிகளையும் அரசாங்கம் முன்னெடுக்கும்.
ලබා ගන්න.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் பன்னெண்டு பில்லியன் ரூபாவை செலவிட எதிர்பார்க்கப்படுகிறது.
ලැබෙන
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி முதல் அரச ஊழியர்களுக்கு மாதாந்தம் ஐயாயிரம் ரூபாய் வாழ்வாதார கொடுப்பனவாக வழங்கப்பட்டது.
අස්වැසුම වැඩසටහන සහන වැඩසටහන යටතේ
தற்போது பத்தாயிரம் ரூபாவாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. ஏப்ரல் முதல் ஓய்வு பெற்ற அரச ஊழியர்களுக்கு இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் கொடுப்பனவு வழங்கப்பட்டது.
ලබා දීමට කටයුතු රෝගීන් ආබාධිත
வாழ்க்கை செலவுடன் ஒப்பிடும் போது இது போதுமானதாக இல்லை. இருப்பினும் அரசாங்கத்தினால் இயன்ற அளவு இந்த நிவாரணங்கள் வழங்கப்பட்டுள்ளன.
විස්ස විසිහතර අප්‍රේල් මස සිට
ரூபாயின் பெறுமதி அதிகரிப்பதால் கடந்த சில மாதங்களில் இறக்குமதி பொருட்களின் விலையும் கணிசமாக குறைந்துள்ளது.
කලින් කත්
அதனால் எரிவாயு, கனிய எண்ணெய், பால்மா போன்றவற்றின் விலைகளும் குறைந்துள்ளன.
මෙම
மேலும் வட்டி வீதம் குறைவதால் தொழில்துறையினருக்கு நிவாரணம் கிடைக்கும்.
රුපියල්
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிலும் சம்பள அதிகரிப்பு தொடர்பிலான கோரிக்கைகள் வந்தாலும் அரசாங்கத்தின் வருமானம் அதற்கு தகுந்த வகையில் அதிகரிப்பை காட்டவில்லை.
වැය වැඩපිළිවෙල නිසා විශාල දිලිඳු ජනතාව
கடந்த காலங்களில் பொறுப்பற்ற முறையில் வழங்கப்பட்ட பல்வேறு சலுகைகள் எமது பொருளாதாரத்தையும் மக்களின் வாழ்க்கையையும் அளித்தது.
විස්ස විසි
அனைத்து பிரிவு மக்களும் கடந்த இரண்டு வருடங்களாக மிகவும் கடினமான பாதையில் பயணிக்கின்றனர்.
විසි අනුගමනය කළ කෘෂිකාර්මික
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் பொருளாதார வளர்ச்சியை கவனத்தில் கொண்டு சம்பள திருத்தம் குறித்து தீர்மானிக்க முடியும்.
මේ අයවැය දිලිඳු ජනතාවට
இப்போது செயற்படுத்தப்படும் பொருளாதார திட்டங்களை கைவிட்டால் மீண்டும் பெரும் நெருக்கடியை சந்திக்க நேரிடும்.
පසුගිය වසරේ සිංහල දෙමළ කොටස් සඳහා
இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு செப்டம்பர் முதல் ஐ எம் எஃப் வேலை திட்டத்தின் மூலம் பல சாதகமான பலன்களை அடைந்துள்ளோம்.
ආකාරයකට දිලිඳු ජනතාව
பெரும்பாலும் வெளிநாட்டு பரிவர்த்தனைகளை சார்ந்து இருக்கும் சிறிய பொருளாதாரம் என்பதால் நாம் ஏற்றுமதியில் அதிக கவனம் செலுத்த வேண்டும்.
කටයුතු කරනවා. පමණ මුදලක්
மேலும் சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் வகையில் பசுமை பொருளாதாரம் குறித்து கவனம் செலுத்த வேண்டும்.
විසිහතර
தகவல் தொழில்நுட்பம் உள்ளிட்ட புதிய தொழில்நுட்ப அம்சங்களை பொருளாதார செயற்பாடுகளில் இணைத்துக் கொள்ள வேண்டும்.
අප්‍රේල් මාසයේ සිට රුපියල් දහ
அவ்வாறின்றி ஒரு பொருளாதாரத்தை நீண்ட காலத்துக்கு நிலைநிறுத்த முடியாது.
එමෙන්ම අප්‍රේල්
பொருளாதார சீர்திருத்தங்களின் பலன்களை சமூகத்தில் அனைத்து பிரிவினருக்கும் முறையாக பகிர்ந்தளிப்பதை மையமாக கொண்ட சமூகம் சந்தை பொருளாதார அடித்தளத்தை நாம் நிறுவ வேண்டும்.
ජීවන වියදම පිළිබඳ
நமது பொருளாதார வலிமையை அதிகரிக்க விரைவான பொருளாதார வளர்ச்சி பாதையில் நாம் பயணிக்க வேண்டும்.
දීමනා ප්‍රමාණ උපරිම මට්ටමක්
உயர் பொருளாதார வளர்ச்சியால் நமது கடன் சுமை குறையும்.
රුපියල ශක්තිමත් වීම භාණ්ඩවල මිල ගණන්
அது மட்டுமன்றி வாழ்க்கை செலவு குறையும். தொடர்ந்தும் மக்கள் மீது சுமையேற்றும் நட்டத்தில் இயங்கும் அரசு தொழில் முயற்சிகளை எமது பொருளாதாரத்தால் முன்னெடுக்க முடியவில்லை.
කිරිපිටි රුපියල්
இதற்கான மாற்று திட்டம் ஒன்றை அரசாங்கம் முன்மொழிந்துள்ளது.
පහළ යාම
தனியார் துறையின் பங்களிப்பின் மூலம் அரச நிறுவனங்களை வெற்றிகரமாக நடத்த முடியும் என்றால் மக்களின் மீது வரி சுமையை ஏற்றி நட்டத்தை ஏற்படுத்தும் அரச தொழில் முயற்சிகளை அப்படியே தொடரக்கூடாது.
පිළිබඳ කටයුතු කිරීමට ආදායම් වර්ධනය
நாட்டில் பெருமளவிலான காணிகள் முறையாக பயன்படுத்தப்படாமல் மக்களுக்கு சுமையேற்றும் வகையில் அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் உள்ளது.
විවිධ සහන ජීවිතයත් විඳ
கடந்த காலங்களில் அந்த காணிகள் தனியார் துறையால் வெற்றிகரமான விவசாய செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
ආර්ථික අර්බුදය
அந்த திட்டங்களின் மூலம் அன்றிருந்த அரசாங்கங்கள் அதிக வருமானம் பெற்றன. அந்த செயற்பாடுகளின் மூலம் நாட்டுக்கு அதிக அந்நிய செலாவணியும் கிடைத்தது.
තිබෙනවා.
எனவே வர்த்தக ரீதியில் செயற்படும் ஏற்றுமதியில் கவனம் செலுத்தும் உள்நாட்டு தனியார் துறையின் பங்களிப்புடன் வர்த்தக ஏற்றுமதி விவசாய பொருளாதாரத்தை உருவாக்குவதற்கான ஆரம்ப நடவடிக்கைகள் எடுத்துள்ளோம்.
විස්ස ආකාරයේ යලි හැක්කේ
ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பதுகளின் பின்னர் சுமார் இருபது லட்சம் விவசாய குடும்பங்களுக்கு அவர்களது காணி உரிமையினை வழங்கும் உரிமைய வேலை திட்டம் மிகவும் வெற்றிகரமாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது.
ඒක තමයි බැලුවොත් විසි දෙක සැප්තැම්බර් මාසෙට
இந்த திட்டம் அவர்களுக்கு காணியின் முழு உரிமையையும் வழங்குகின்றது.
යටතේ
இந்த திட்டத்தின் அடிப்படையில் இலங்கை முழுவதும் ஆயிரக்கணக்கான விவசாய வர்த்தகர்களை உருவாக்குவதை தடுக்க முடியாது.
වර්ධනීය ප්‍රස්තාව රැසක් අත්කර තිබෙනවා.
மேலும் தற்போதுள்ள விவசாய நிலங்களிலிருந்து உச்ச அளவில் பயனை பெற்றுக்கொள்வது அவசியம்.
ආර්ථික වැඩපිළිවෙලකට පිරිසර මාවතක් අපගේ ආර්ථික පරිවර්තනය කළ යුතුව තිබෙනවා.
அதன்படி விவசாய உற்பத்தியை மேம்படுத்தும் அடிப்படையில் விவசாய நவீனமயமாக்கல் திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது.
ඒ සඳහා පිළිවෙලක් ක්‍රියාත්මක
நவீன தொழில்நுட்பத்தின் அடிப்படையில் விவசாயத்தினை வலுப்படுத்துவது இந்த திட்டத்தின் ஒரு நோக்கமாகும்.
ණය ගෙවන්නේ නැහැ. ප්‍රතිව්‍යුහගතකරණය අවසානයේදී
தற்போது இருபத்தாறு பிரதேச செயலாளர் பிரிவுகளில் இந்த வேலை திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
ඒ සඳහා රාජ්‍ය ආදායම් වැඩි කරගත
அடுத்த சில மாதங்களில் மேலும் எழுபத்தி ஐந்து பிரதேச செயலக பிரிவுகளில் இந்த வேலை திட்டம் விஸ்தரிக்கப்படவுள்ளது.
ගොඩනගා ගත යුතුයි. හැමදාම විදේශ ණය ලබාගෙන
இலங்கையின் பொருளாதாரத்தில் மிகவும் வலுவான துறையாக இருந்த பல்வேறு சிறிய மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் பொருளாதார நெருக்கடிக்கு மத்தியில் செயலிழந்தன.
නිර්මාණය කිරීම එහෙම උගසට තිබෙන තැන්පත් නිසි ප්‍රයෝජනයට ගෙන කාර්යක්ෂම කළමනාකාරණය ඔස්සේ
அந்த வணிக நிறுவனங்கள் மூடப்பட்டன. அவற்றை மீட்டெடுப்பதற்கான திட்டம் தற்போது தயாரிக்கப்பட்டுள்ளது. இதற்காக பாரியளவு முதலீடுகளை மேற்கொள்வதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது.
විදේශගත
பல்வேறு கடன் திட்டங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன.
කුඩා ආර්ථිකය
பராட்டே சட்டத்தில் திருத்தம் கொண்டு வரப்பட்டு குறுகிய காலத்தில் இந்த துறைக்கு மேலும் ஒரு நிவாரணம் வழங்கப்பட்டுள்ளது.
කෙරෙහි එමෙන්ම මෙහි
திரைசேரியில் சிறிய மற்றும் நடுத்தர நிறுவனங்களுக்கான விசேட பிரிவும் நிறுவப்பட்டு செயல்பாடுகள் ஒருங்கிணைக்கப்படுகின்றது.
හරිත ආර්ථික තොරතුරු තාක්ෂණයක් ඇතුළ නව තාක්ෂණ
சுற்றுலாத்துறை வேகமாக வளர்ந்து வரும் தொழிற்துறையாக மாறியுள்ளது.
කළ යුතුයි.
இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் முதல் நான்கு மாதங்களுடன் ஒப்பிடும்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் முதல் நான்கு மாதங்களில் சுற்றுலா பயணிகளின் வருகையில் எழுபத்தி ஐந்து வீதத்துக்கும் அதிகமான வளர்ச்சி காணப்படுகிறது.
පුරාවට තිරසාරව වේදිකාව
இந்த வருடத்தில் இதுவரை சுமார் எட்டு லட்சம் சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வருகை தந்துள்ளனர்.
බෙදී සමාජ සපුරාගත යුතුයි.
சுற்றுலாத்துறைக்கு தேவையான உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்கான விரிவான திட்டத்தை செயல்படுத்துவதில் அரசாங்கமும் தனியார் துறைகளும் ஈடுபட்டுள்ளன.
ආර්ථික වර්ධන මාවතකට ඉහළ ආර්ථික වර්ධනයක්
நமது வெளிநாட்டு முதலீட்டுத் துறையை வலுப்படுத்துவது நீண்டகால பொருளாதார வளர்ச்சியின் இன்றியமையாத பகுதியாகும்.
වෙනවා. ජීවන
நம் நாட்டிலிருந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய முதலீடுகள் குறைவாக இருப்பதால் வெளிநாட்டு முதலீடுகள் நாட்டுக்கு வர முறையான சட்டங்களும் நவீன நிறுவன கட்டமைப்பும் அவசியம்.
ජනතාව වන රාජ්‍ය ව්‍යාපාර දුරටත් අපේ ආර්ථිකයට මේ සඳහා විකල්ප වැඩපිළිවෙලක් යෝජනා පුද්ගලික අංශයේ
அந்த நோக்கத்துக்காக தற்போதுள்ள பல நிறுவனங்களை இணைத்து புதிய பொருளாதார ஆணைக்குழுவை நிறுவது எனது எதிர்பார்ப்பாகும்.
සාර්ථකව ක්‍රියාත්මක කළ හැකි
மேலும் முதலீட்டுக்கான பழைய சட்டங்களுக்கு பதிலாக புதிய ஒருங்கிணைந்த சட்டம் தயாரிக்கப்பட்டுள்ளது.
ලබන එම රාජ්‍ය ව්‍යාපාර දිගින් දිගට එලෙසම
இம்மாதம் தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ள எதிர்பார்க்கப்படுகிறது.
රටේ විශාල ප්‍රමාණයක් ඵල ගෙන
நாட்டில் விரைவான பொருளாதார வளர்ச்சிக்கு நவீனமயப்படுத்த வேண்டிய பல்வேறு துறைகள் உள்ளன.
රජය යටතේ තිබෙනවා.
கல்வி, சுகாதாரம், போக்குவரத்து, தொழில் பயிற்சி கல்வி, நகர அபிவிருத்தி, பாதுகாப்புத்துறை,
අතීතයේ ඉඩම් පුද්ගලික අංශය විසින් කෘෂිකාර්මික ව්‍යාපාරයක් ලෙස
එවකට රජයට විශාල ලෙස ආදායම් ලැබුණේ එම ව්‍යාපාරයෙන්.
தகவல் தொழில்நுட்பம், வெளிநாட்டு உறவுகள், விநியோக சங்கிலிகள், ஏற்றுமதி தொழில்துறை, தொழிற்படை போன்றவை இவற்றில் அடங்கும்.
විශාල වශයෙන් විදේශ විලගැන්වුණේ එම ව්‍යාපාරය. එම නිසා වාණිජ වශයෙන්
மின்சாரத்துறையின் முழுமையான வளர்ச்சியை இலக்காக கொண்டு மேற்கொள்ள வேண்டிய சீர்திருத்தங்கள் நடைமுறைப்படுத்துவதற்கான அணுகுமுறை எடுக்கப்பட்டுள்ளது.
යොමු වුණ දේශීය තන්ත්‍රයේ මැදිහත් වාණිජ ආර්ථිකයක් නිර්මාණය
பொருளாதார நடவடிக்கையில் அடிப்படையில் எமது வெளிநாட்டு உறவுகள் வலையமைப்பை தொடர எதிர்பார்க்கின்றோம்.
අප ගෙන එක්දාස් නවසිය ගණන් වලින් පසු ගොවි පහළ
வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சுக்குள் சர்வதேச வர்த்தக நிறுவனம் ஒன்றை நிறுவுவது தொடர்பான ஆரம்பகட்ட பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன.
මේ වැඩ ඉතා ඉදිරියට යන්නේ. මේ ඉඩම් කරයි කිය ඔවුන්ට
அதற்கான புதிய சட்டமும் தயாரிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் பொருளாதார சீர்திருத்தங்களை நோக்கமாக கொண்டு கடந்த இரண்டு ஆண்டுகளில் முப்பதுக்கும் மேற்பட்ட புதிய சட்டங்கள் மற்றும் சட்ட திருத்தங்கள் இந்த பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டுள்ளன.
කරගෙන ශ්‍රී ලංකාව බිහිවීම ඉහළ මට්ටමින් කටයුතු කිරීම
மேலும் இதுபோன்ற பல சட்டமூலங்களை விரைவில் இந்த பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்க எதிர்பார்க்கின்றோம்.
කාර්මික ඵලදායීතාවය වර්ධනය කිරීම පදනම්
பொருளாதார பரிவர்த்தனை சட்டமூலம், அரச நிதி சட்டமூலம் மற்றும் அரச முகாமைத்துவ சட்டமூலம் ஆகியவை அவற்றுள் முக்கியமானவை.
තිබෙනවා. නවීන තාක්ෂණය කිරීම
பொருளாதார பரிவர்த்தனை சட்டமூலமானது இலங்கை பொருளாதார ஆணைக்குழு, முதலீட்டு உட்கட்டமைப்பு வசதிகள் கூட்டுத்தாபனம், சர்வதேச வர்த்தக நிறுவனம், தேசிய உற்பத்தி திறன் ஆணைக்குழு, இலங்கை பொருளாதார மற்றும் வர்த்தக நிறுவனம் ஆகியவற்றை உள்ளடக்கியது.
දියත් කර ඉදිරි ප්‍රාදේශීය ලේකම් කොට්ටාස වැඩපිළිවෙල ශ්‍රී ලංකා ආර්ථිකයේ
பொருளாதார பரிவர்த்தனை சட்டம் நீண்ட காலத்துக்கு அரசாங்கம் பின்பற்ற வேண்டிய பல நடவடிக்கைகளை உள்ளடக்கியுள்ளது.
ආයන බොහොමයක් ආර්ථික
எதிர்காலத்தில் எந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தாலும் இந்த பொருளாதாரத்தை மீண்டும் அதல பாதாளத்துக்கு இழுத்து செல்லாமல் இருக்க இந்த சட்டத்தின் ஏற்பாடுகள் தொடரப்பட வேண்டும்.
කිරීමට වැඩපිළිවෙල
எமது நாடு எதிர்நோக்கும் நெருக்கடியை தீர்ப்பதற்கும் நாட்டை மீண்டும் இவ்வாறான அவலத்துக்கு தள்ளாமல் இருப்பதற்கு பொதுவாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட நீண்டகால மற்றும் தொடர்ச்சியான வேலை திட்டம் அவசியம் என்பதை நான் தொடர்ந்தும் கூறி வந்தேன்.
මේ සඳහා ණය යෝජනා සංවිධානය කර දිනකොට කාලයක් තුළ මෙම තවත් ලබා දී මහා කාර්යය තුළ පරිමාණ
நாங்கள் இதுவரை மேற்கொண்ட பொருளாதார சீர்திருத்தங்களுக்கு எதிர்க்கட்சிகள் விமர்சன ரீதியிலான ஆதரவை அளித்துள்ளன.
විශේෂ ඒකකයක්ද ස්ථාපනය
மறுசீரமைப்பு செயல்முறையை தொடர எதிர்காலத்தில் அத்தகைய ஆதரவு தேவை.
සංචාරක ව්‍යාපාර
பல்வேறு இன்னல்களுக்கு மத்தியில் கடந்த இரண்டு வருடங்களாக அரசாங்கம் நடைமுறைப்படுத்திய பொருளாதார சீர்திருத்த திட்டத்துக்கு மக்கள் ஆதரவளித்துள்ளனர்.
තුනේ පළවෙනි මාස හතරාර අන්ත වන විට විස්ස විසි
எரிந்து கொண்டிருந்த பொருளாதாரத்திலிருந்து நிலையான பொருளாதாரத்தை நோக்கிய இந்த பயணத்தில் அடைந்த முன்னேற்றத்தால் நாடு இரண்டு ஆண்டுக்கு முன்பு இருந்ததை விட முன்னேற்றம் அடைந்துள்ளது.
සංචාරක පැමිණීම වඩා වැඩි වර්ධනයක් අද වන විට තුලදී අටක ආසන්න
இந்த முன்னேற்றத்தை பொறுத்து கொள்ள முடியாத சில குழுக்கள் நாம் நரகத்தில் ஒரு இடைவெளியை கடந்து கொண்டிருக்கின்றோம் என கேலி செய்கின்றனர்.
ගැනීමට රජය
ஆம், நாங்கள் பொருளாதார நரகத்தில் இருந்தோம்.
ක්‍රියා කරගෙන
இப்போது நாம் முறையான திட்டமிடல் மூலம் இந்த நரகத்திலிருந்து வெளியே வருகின்றோம்.
විදේශ ආයෝජන ක්ෂේත්‍රයේ ශක්තිමත් කිරීම ආර්ථික ක්‍රියාවලියට මුලින් මතු කරගත හැකි
ஆனால் தொலைநோக்கு பார்வை இல்லாமல் குறுகிய கால மற்றும் குறுகிய எதிர்பார்ப்புகளை இலக்காக கொண்டு தற்போதைய பயண பாதையை மாற்றினால் நாம் மீண்டும் நரகத்துக்கு தள்ளப்படுவோம்.
ගලා ඒම ඒ
அது நடந்தால் நாம் அனைவரும் நீண்ட காலம் நீடிக்கும் மிகவும் துயர்மிகு காலத்தை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும்.
කියා නවීන පැමිණි ආයතන රැසක් ඒකාබද්ධ ආර්ථික කොමිසමක් කිරීම අප එමෙන්ම පැරණි
இதுவரை நாம் முன்னெடுத்த வேலை திட்டம் வெற்றியடைவதாக எதிர்த்தரப்பு அரசியல் குழுக்கள் நாளுக்கு நாள் உறுதிப்படுத்திக் கொண்டிருப்பது நல்ல விடயம். புத்தாண்டின் போது கூட்டுறவு விற்பனை நிலையங்களில் மக்கள் அதிகமாக திரண்டிருக்கும் படங்களை வெளியிட்டு கூட்டுறவு சங்கங்களின் வருமானம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதாக சமூக வலைத்தளங்களில் வெளியிடப்பட்ட கருத்துக்களை பார்த்தோம்.
ආයෝජනය වෙනුවෙන් සකස් කර තිබෙනවා. අපේක්ෂා වර්ගීකරණය කළේ අධ්‍යාපනය, සෞඛ්‍ය,
சில அரசியல் நோக்கங்களுக்காக அந்த படங்களும் கருத்துக்களும் பதிவிடப்பட்டன.
පූර්ණ අධ්‍යාපනය, තොරතුරු තාක්ෂණ,
ஆனால் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு இருந்ததை விட மக்கள் நல்ல நிலையில் இருக்கிறார்கள் என்பதையே அது பிரதிபலிக்கிறது.
ඒ අතර විදුලි
இதுவே உண்மையாகும். முன்பை விட சற்றேனும் வளமாக உள்ளோம் என்பதை இது காட்டுகிறது.
කළ යුතු ප්‍රතිස්ථාපන
இந்த நாட்டுக்கான சவால் பணியை நான் பொறுப்பேற்ற போது நான் ஒரு தொங்கு பாலத்தில் நடக்க வேண்டியிருந்தது என்று குறிப்பிட்டேன்.
ලබාගෙන තිබෙනවා. ජාලය ආර්ථික කටයුතු
அன்றைய காலகட்டத்தில் அதை பொருட்படுத்தாதவர்களும் இன்று அதை ஒப்புக்கொள்கிறார்கள்.
කරනවා. ජාත්‍යන්තර වෙළඳාම් පිළිබඳ
தொங்கு பாலத்தை தவிர வேறு வழியில்லை என்பதை இது காட்டுகிறது.
අමාත්‍යාංශය ස්ථාපිත කිරීමට වැඩ කටයුතු කර තිබෙනවා.
இதை தவிர வேறு வழியில்லை என்று இன்று கூறுகிறார்கள்.
ඒ සඳහා
நமது பொருளாதாரத்தை மீண்டும் கட்டியெழுப்ப வேறு வழியில்லை என்பதை மீண்டும் கூறுகிறேன்.
අරමුණු නව නීති සංශෝධන සංඛ්‍යාවක්
இந்த வழியை தவிர வேறு எந்த மாற்று வழியும் இல்லை. இந்த திட்டத்தை தவிர வேறு எந்த திட்டமும் இல்லை.
පාර්ලිමේන්තුවේ සම්මත වී තිබෙනවා.
அதனால்தான் இந்த பொருளாதார சீர்திருத்த திட்டத்தில் பொதுவான உடன்பாடு மற்றும் பொதுவான ஒருமித்த கருத்து தேவை என நான் எப்போதும் கூறுகிறேன்.
බොහෝ දිනකින් එවැනි මෙම අපේක්ෂා කරනවා. ආර්ථික පරිවර්තන පනත් කෙටුම්පත ඉකොනොමික්
அந்த ஒருமித்த கருத்தை இந்த சபையில் உங்கள் மக்கள் பிரதிநிதிகள் மட்டுமன்றி மத தலைவர்கள், தொழிற்சங்கங்கள், தொழில் வல்லுநர்கள், வர்த்தக சமூகம், அரசு சாரா நிறுவனங்கள், பல்வேறு கருத்துக்களை கொண்ட தலைவர்கள், சமூகத்தில் செல்வாக்கு செலுத்தக்கூடியவர்கள் என அனைவரும் இந்த பொதுவான ஒருமித்த இணக்கப்பாட்டில் இணைய வேண்டும்.
ෆයිනෑන්ස් බිල් රාජ්‍ය ණය කළමනාකරණ කෙටුම්පත අතර ප්‍රමුඛ අතර සංස්ථාව, අතර වෙළඳ ආයතන සභාව,
உடன்பாடு மற்றும் ஒருமித்த கருத்துடன் முன்னேறினால் உலகில் அபிவிருத்தி அடைந்த நாடாக விரைவில் முன்னேற முடியும்.
ආවරණ දිගුකාලීන අනුගමනය කළ
அப்படி இல்லாமல் இந்த இக்கட்டான நேரத்தில் நாட்டை விட்டு நமது நலன்களை முன்னிறுத்தி செயற்பட்டால் அந்த பயணம் பெரும் அழிவின் தொடக்கமாக அமையலாம்.
ආර්ථික පරිවර්තන ඇතුළත් රජයක් අනාගත
அந்த ஆபத்துக்களை உணர்ந்து நாட்டின் நலனுக்காக நீங்கள் அனைவரும் பொதுவான உடன்பாட்டை, ஒருமித்த கருத்தை எட்ட வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றோம்.
දැන්වීමට ප්‍රතිපාදන අඛණ්ඩව ඉදිරියට ගෙන යුතු වෙනවා.
நாட்டை மீட்டெடுக்க நாட்டின் எதிர்கால சந்ததியினருக்கு ஏதோ ஒரு வகையில் பங்களிப்பதற்கான இந்த வாய்ப்பை தவறவிடாதீர்கள்.
වාසයකට රට පත්
அனைவரும் சேர்ந்து இந்த மலத்தட்டில் கை வைப்போம்.
වන දිගු කාලීනව හා
இன்று நாம் எவ்வாறு செயல்படுகிறோம் என்பதை வைத்தே எமது எதிர்காலம் தீர்மானிக்கப்படுகிறது.
කේන්ද්‍රීය ක්‍රම තිබෙනවා. මේ දක්වා
நாட்டுக்கு துரோகம் செய்தவர்கள் என்று முத்திரை குத்திக் கொள்ளப் போகிறோமா அல்லது நாட்டை நேசித்த குழுவாக அடையாளப்படுத்தப்படுவோமா?
විපක්ෂයේ විවේචනාත්මක ක්‍රියාවලිය
அதுதான் இன்று நாம் எடுக்க வேண்டிய முடிவாகும்.
ඉදිරියේත් අවශ්‍යයි.
පුළුවන්. එහෙම නැත්නම් මේ අසීරු අවස්ථාවේ රට වෙනුවට තමන් ඉදිරියට දාගෙන කටයුතු කරන්න ගියොත් එම ගමන විශාල විනාශයක් ආරම්භ වෙන්න පුළුවන්.